இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ரேடியோ தொலைநோக்கி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனாவில் தாங்க இருக்குது. இந்த தொலைநோக்கி எந்த அளவுக்கு பெருசு அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னா, முப்பது ஃபுட்பால் கிரவுண்டு எவ்வளோ பெருசு இருக்குமோ அந்த அளவுக்கு மிக பெரியதாக கட்டப்பட்டுள்ளது. இது எத்தனை வருஷம் இதை கட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து வருடங்கள் கட்ட கட்டியிருக்காங்க. இதனுடைய விட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு மீட்ரு. நான்கு மலைகளை இணைத்து கட்டப்பட்டுள்ள ஒரு மிகப்பெரிய ரேடியோ தொலைநோக்கி தான் இது. இதனுடைய பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விண்வெளியை பற்றிய ஆய்வுகள், பேரண்டத்தில் மர்மமான பொருள்கள் சுற்றி கொண்டிருக்குதுன்னா அதை பற்றிய தேடல் மற்றும் வேற்றுக்கிரக வாசிகளுடைய தேடல், இதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்காக சைனாவால் கட்டப்பட்ட ஒரு மிகப்பெரிய ரேடியோ தொலைநோக்கி தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இது போன்ற வித்தியாசமான மிக பிரமாண்டமான அமைப்பை நம்ம பார்க்கறதற்கு மேலும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.